வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டம் இருக்கு பாருங்க, அவங்க தான் சரியான தப்லீக் தாவத் செய்யக்கூடியவங்க தான், அவங்க தான் வெற்றியாளர்கள். தாவத் தப்லீக் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு பயன்படுத்தக்கூடிய நாணயத்துக்கு, காசுக்கு, நோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ரெண்டு பக்கம் இருந்தாதான் செல்லும், அப்படிதானே? ஒரு 500 ரூபா நோட்டுக்கு முன்னாடி மட்டும் வந்து என்ன செய்யறாரு, காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, பின்னாடி பிளேனா இருக்குது, வெள்ளையா இருக்குது. கடையில கொண்டு போய் கொடுத்தா என்ன ஆகும்? போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிருவாங்க. ஏன் கள்ள நோட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு. அந்த காசு செல்லாது. உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரிதான் நாளைக்கு அல்லாட்ட போயிட்டு, ரப்பே உலகத்துல வாழும் பொழுது நான் தப்லீக் தாவத்து செஞ்சேன், அதுக்குண்டான கூலிய தா ரப்பே அப்படின்னு சொல்லும் போது, எங்க அந்த தப்லீக் தாவத்தை காட்டு அப்படின்னு காட்டும் போது நம்ம ரெண்டு பக்கத்தையும் காட்டணும். நன்மையை ஏவி இருக்கிறேன், தீமையை தடுத்திருக்கிறேன்.